மோசடி நடக்கிறது. நாளைக்கு
இந்த கடையில் வந்து வாரம் வாரம் ட்ரெஸ் எடுக்கிறோம். வருஷத்தில் ஒரு நாள் எடுக்கிறவங்களுக்கும் அதே ஆஃபர் தான் கொடுக்குறாங்க, வாரம் வாரம் எடுக்கிறவங்களுக்கும் அதே ஆஃபர் தான் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறது? வெளியே மட்டும் தள்ளுபடி அதிகம்னு போட்டுக்கிறாங்க. எங்களுக்கு 10% தான் தள்ளுபடி கொடுக்குறாங்க. இதை கேட்டால் மேனேஜரை கேட்கணும், ஓனரை கேட்கணும், என்ன சொல்கிறாரு?
இல்லை வேணாம், நான் வச்சிடுறேன் இங்கே.
கடை எங்கதுன்னா பாண்டிச்சேரி காமராஜ் சாலை, ஜோய் ஆலுக்காஸ் பக்கத்தில். ஆடி தள்ளுபடி போடுறோன்னு சொல்லிட்டு ஹெவியாக மெசேஜெல்லாம் அனுப்பிச்சிறாங்க. 6 to 60ன்னு சொல்லிட்டு என்னென்னவோ போட்டுக்கிறாங்க. அது இல்லை பிள்ளை, அது ஏஜ். ஆனால் நம்ம நேரில் வந்தோன்னாக்கா எப்பயும் கொடுக்குற மாரி அந்த 10% தான் கொடுக்குறாங்க. அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. இன்ஷா இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. சும்மா சொன்னான். இந்த கடை துணியெல்லாம் நல்லா இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சில நல்ல கடை இருக்கிற மனுஷாலும் நல்ல மனுஷாளுங்க தான். சுமனாச்சிக்கும் சொன்னேன், விலையெல்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க.